பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கோயம்புத்தூர் மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் பத்தொன்பது மாதங்களுக்கும் மேலாக ஒப்புதல் இல்லாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கிடைத்த பதிலை தொடர்ந்து சமூக ஆர்வலர்கள் மற்றும் நகர்ப்புற போக்குவரத்து நிபுணர்கள் மத்திய அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையை வன்மையாக கண்டித்துள்ளனர். தலைநகர் சென்னைக்கு இணையாக வளர்ச்சி கண்டு வரும் கோவையிலும் மதுரை மாவட்டம் திருமங்கலம் முதல் ஒத்தக்கடை வரை முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கும் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசு திட்ட மதிப்பீடு தயாரித்து மத்திய அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்துள்ளது. திட்டத்திற்கான ஒப்புதலுக்காக காத்திருக்கும் நிலையில் நிலம் கையகப்படுத்துதல் உள்ளிட்ட அடிப்படை பணிகளை தொடங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கடந்த ஜூலையில் திருச்சியில் பிரதமர் மோடியை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனு அளித்த தமிழக நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அதில் மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்கள் குறித்து ஒப்புதல் அளிக்குமாறும் தெரிவித்திருந்தார். ஆனால் அதன் பின்பும் எவ்வித நடவடிக்கையும் எடுத்த பாடில்லை. கிட்டத்தட்ட பத்தொன்பது மாதங்களாகியும் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு தரப்பில் ஒப்புதல் வழங்கப்படவில்லை. இதுகுறித்து சென்னையை சேர்ந்த சமூக ஆர்வலர் தயானந்த் கிருஷ்ணன் என்பவர் மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகத்திடம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களின் நிலை குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்துள்ள மத்திய அரசு, கோவை மற்றும் மதுரை மெட்ரோ திட்டங்கள் செலவு மிகுந்தவை என்றும் அவை முதல்கட்ட பரிசோதனையின் கீழ் உள்ளதால் இன்னும் அதிகாரப்பூர்வ ஒப்புதல் அளிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் மத்திய அரசிடம் இந்த திட்ட அறிக்கையை ஒப்புதலுக்காக அனுப்பி சுமார் பத்தொன்பது மாதங்கள் கடந்துவிட்டன. அதன் பிறகு கூடுதல் ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டுவிட்டன. கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ள நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் ஆக்ரா மெட்ரோ திட்டத்தை குஜராத் மாநிலம் அகமதாபாத் சூரத் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு எட்டு மாதங்களிலும் மத்திய அரசு ஒப்புதல் வழங்கி அங்கீகாரம் அளித்திருப்பது மத்திய அரசின் மெத்தன போக்கை காட்டுகிறது என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து திட்ட அதிகாரிகளிடம் கேட்டபோது மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு கடந்த பிப்ரவரி மாதமே திட்ட அறிக்கையை மத்திய அரசுக்கு மாநில அரசு மூலம் சமர்ப்பித்த நிலையில் அதில் சில திருத்தங்களை மத்திய அரசு கேட்டதாகவும் அதையும் சரி செய்து அனுப்பியும் தற்போது வரை மத்திய அரசு ஒப்புதல் வழங்காமல் தொடர்ந்து பரிசீலனையில் வைத்துள்ளதாகவும் அதிர்ச்சியூட்டும் தகவலை தெரிவித்துள்ளனர். ஆர் டி ஐ மூலம் பெறப்பட்ட தகவல்கள் கோவை மற்றும் மதுரை மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் தலைநகர் சென்னைக்கு அடுத்தபடியாக கோவையும் மதுரையும் வேகமாக வளர்ந்து வருகின்றன. கோவையில் ஐடி மற்றும் தொழில்துறை மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டி வருகிறது. இதனால் கோவையின் வளர்ச்சிக்கு மெட்ரோ ரயில் மிகவும் அவசியம். ஆனால் தற்போது வரை மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படாமல் இருப்பது பொதுமக்களிடம் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.